இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
நேற்று வெளியான பேட்ட படத்தை பார்த்துட்டு பல்வேறு பிரபலங்களும் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. எல்லா பிரபலங்களுக்கும் பேட்ட படம் ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு அவங்களோட கருத்துக்கள் மூலமாவே நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அந்த வகையில சூப்பர் ஸ்டாரை வச்சு தலைவர் 166 படத்தை இயக்க போற A.R. முருகதாஸ் பேட்ட படத்தை பார்த்துட்டு கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, பேட்ட கொலை mass, super star Rajinikanth sir செம்ம energy, master of mass, congrats Karthik Subbaraj, Sun Pictures and அனிருத்னு சொல்லி தன்னோட கருத்தை பதிவிட்டிருக்காரு. ஒரு ஃபேனாவே மாறி A.R. முருகதாஸ் இந்த ட்வீட்டை போட்டிருக்காருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பேட்டை கொலை மாஸ்னு சொல்லும் போதாகட்டும், சூப்பர் ஸ்டார் செம்ம எனர்ஜி, மாஸ்டர் ஆஃப் மாஸ் அப்படின்ற லெவலுக்கு தன்னோட கருத்தை A.R. முருகதாஸ் பதிவிட்டிருக்காரு. இந்த நிலையில கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்ற சூப்பர் ஸ்டாரோட வெறியன் சூப்பர் ஸ்டாரை வச்சு பேட்டை அப்படின்ற வெறித்தனமான படத்தை கொடுத்திருக்காரு. எல்லா தரப்பு ரசிகர்களுக்குமே பேட்ட படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதுக்கு அடுத்து இன்னொரு சூப்பர் ஸ்டார் வெறியனான A.R. முருகதாஸ் தலைவரோட அடுத்த படத்தை டைரக்ட் செய்ய போறாரு. A.R. முருகதாஸ் சூப்பர் ஸ்டாரை வச்சு அடுத்த படத்தை பண்ண போறாரு அப்படின்னும் போது அந்த படம் எப்படி இருக்கும்னு எல்லாரோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. A.R. முருகதாஸ் இப்படி ஒரு ட்வீட் போட்டதுக்கு அப்புறம் இந்த எதிர்பார்ப்பு இன்னுமே அதிகமாயிருச்சுன்னே சொல்லலாம். கண்டிப்பா A.R. முருகதாஸ் அவர்களுக்கு தெரியும், கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்ற ரஜினி ரசிகர் எல்லா தரப்பு மக்களையும் திருப்தி படுத்திருக்காரு அப்படின்னா நம்மளும் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன், நம்மளும் எந்த அளவு இதை விட பெட்டரா கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணம் இந்நேரம் அவருக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். அதனால அவரோட ஸ்கிரிப்டை இன்னும் கூட கொஞ்சம் அதிக கவனத்தோட மேக் பண்ணுவாருன்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. இயக்குனர்கள் எல்லாம் சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் இயக்குன காலம் மாறி அடுத்தடுத்து ரசிகர்கள் எல்லாம் சூப்பர் ஸ்டாரை வச்சு இயக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இனி வரப்போற சூப்பர் ஸ்டாரோட படங்கள்லாம் வேற லெவல்ல இருக்க போகுது. Okay friends, A.R. Murugadoss direct பண்ண போற தலைவர் 166 பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.